சுவையான சம்பா கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உப்புமா ரவை உப்புமான்னு கிண்டியிருக்கோம். இந்த ரவை உப்புமாவை வாங்க எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். இது சம்பா கோதுமை ரவை உப்புமா. இது 200 கிராம் எடுத்து அந்த ரவையை ஒரு வடைச்சட்டியில் கொட்டி வறுக்குவோம். இந்த ரவையை வறுத்தாச்சு. சும்மா லைட்டாக வறுத்தா போதும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்டிலேயே 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதை கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப பொரியணும்னு அவசியம் இல்லை. ரவை ஒரு மடங்குனா 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரவை நல்லா வேகணும். அதுக்கு வேண்டிய உப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு. ஹெல்த்தியான ஃபுட்டு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், நாட்டு சர்க்கரை இது வச்சு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு உப்புமா. இந்த ரவை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு உப்புமா. இறக்கிடலாம். உப்புமாவை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது உப்புமா. நல்லா குழைய வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த இஞ்செல்லாம் போட்டதுக்கு அவ்வளோ மணமாக நல்லா இருக்குது. நீ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.